இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 13ஐ நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 13ஐ நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். சங்கீதம் 13இலே 2, 3 வசனங்கள் ஒரு பிரிவாகவும், 4 மற்றும் 5 வசனங்கள் இரண்டாவது பிரிவாகவும், 1 மற்றும் 6 வசனங்கள் மூன்றாவது பிரிவாகவும் நாம் பிரிக்கலாம். முதலாவது பிரிவிலே கர்த்தருடைய இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த சங்கீதம் 13 ஆண்டவருடைய கிருபையையும் ஆண்டவரின் அன்பையும் குறித்து சொல்லுகிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக த லாமெண்டேஷன் ஆஃப் டேவிட், தாவீதின் புலம்பல். எதுவரைக்கும் என் சஞ்சலத்தை நினைத்து என் ஆத்துமாவிலே புலம்பிக் கொண்டிருப்பேன். என் சத்துருக்கள் எதுவரைக்கும் எனக்கு எதிராக தன்னை உயர்த்துவார்கள். நீர் என்னை நோக்கி பாரும், என்னை தெளிவுள்ளவனாக்கும் என்று ஆண்டவரை நோக்கி புலம்புகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக சங்கீதம் 4 மற்றும் 5ஐ நாம் பார்க்கின்ற பொழுது தாவீதின் ஜெபம், டேவிட்ஸ் பிரேயர். என் பகைஞர் என்னை மேற்கொள்ளாதபடி செய்தருளும், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன். நீர் எனக்கு உதவினபடியால் என் இருதயம் மகிழ்கிறது, என் இருதயம் களி கூறுகிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக வெகு காலம் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர், வெகு நாளாக நான் உம்மையே நம்பி நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நான் வெகு காலமாய் உம்மையே நோக்கி பார்த்தபடியினாலே நீர் எனக்கு நன்மை செய்தீர், என் சத்துருக்கள் எல்லாரையும் விலக்கி போட்டீர், ஆகையால் நான் உம்மை பாடுவேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இப்பொழுது கூட சஞ்சலத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது வெகுவாய் பாடுபடுகிற, வெகுவாய் துன்பப்படுகிற ஒரு நபராக கூட நீங்கள் காணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையே ஒரு போராட்டமாய் புலம்பலான ஒரு வாழ்க்கையாய் காணப்படலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி சொல்லுகின்ற பொழுது கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார். கர்த்தர் உங்கள் சூழ்நிலையை மாற்றி போடுகிறார்.
அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த 13ஆம் சங்கீதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் எந்த சூழ்நிலையில் வைக்கப்பட்டாலும் மறந்து போகாதிருங்கள். இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய சஞ்சலத்தை அவர் எடுத்து போட்டு ஒரு களிப்பான, களி கூறுதலான, சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருப்பார். நீங்கள் மகிழுவீர்கள், உங்களுடைய இருதயம் களிகூறும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.